வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு ஒழுக்கம், கடமை, ஈகை. இதில் எது கட்டாயம்? இது ஒரு கேள்வியாக இருந்தாலும் இப்படி ஒரு கேள்வி நாம் சிந்திக்க வேண்டுமா என்று ஒரு சிந்தனை தோன்றத்தான் செய்கிறது. ஒழுக்கம், கடமை, ஈகை என்று சொன்னால் இது மூன்றும் அறநெறி என்பதில் வரக்கூடிய ஒன்றுதானே. இதை அறநெறி அவசியமா, அறநெறி கட்டாயமா என்று கேள்வி கேட்டிருக்கலாம் அல்லவா? அப்படி கேட்டால் அது கட்டாயம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன் என்று சொன்னால், நாம் இந்த வாழ்க்கை தத்துவத்தின் அடிப்படையிலே ஒரு உயிரினம் என்று இங்கு இந்த பூமியில் வாழும்போது அதை எப்படி வாழ வேண்டும், அதற்கு என்ன தேவை, அதற்கு என்ன நோக்கம், இந்த ரெண்டே இரண்டு தான் அங்கு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதனுள் தொக்கி இருக்கிறது. இப்போ உடல் உயிர் இணைந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. அதுல அந்த உடல் உயிர் இணைந்து இருப்பதற்கு அந்த உடலுக்கு என்ன தேவை என்பது ஒன்று. இந்த இணைப்பு ஏன் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அந்த உயிர் அதனுடைய நோக்கம் என்பது ஒன்று. இவ்வளவுதானே, இதுதானே வாழ்க்கை. அப்ப அந்த உயிர் என்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு உடலோடு இணைந்து இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த உடலோடு இணைந்து இருப்பதற்கு அந்த உடல் இருக்க வேண்டியிருக்கிறது. அப்ப ஒரு நோக்கம், ஒரு தேவை, அவ்வளவுதானே. இப்போ இப்படி இந்த இரண்டை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டிய உயிரினம் இப்பொழுது அதில் அந்த நோக்கம் என்பதை மறந்து இந்த தேவை என்பதை அதிகப்படுத்தும் போது அங்கு என்ன ஆகியது? இந்த உயிரினம் இந்த பூமியில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே ஒரு புதிதாக ஒரு உணர்வை இந்த உயிரினம் தோற்றுவித்து விட்டது. அதை ஏன் உயிரினம் உயிரினம் என்று சொல்ல வேண்டும்? அந்த உயிரினத்திலே மனிதன் என்ற உயிரினம் அதை உருவாக்கிவிட்டது. அந்த புதிதான ஒரு உணர்வு என்பது அதுதான் துன்பம். இப்ப நாம தமிழ் ஆனந்த யோகத்தில் அதை எப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, செயற்கை துன்பம் என்று சொல்கிறோம். ஏன் செயற்கை என்று சொன்னாலே அது உருவாக்குவது, உருவாக்குவது. அப்ப நம்ம பொதுவாக நம்ம சொல்லுவோம், இந்த பிரபஞ்சத்தில் மனிதனால் எதையும் உருவாக்க முடியாது என்று சொல்லுவோம். நாம் அப்படி ஒரு தலைப்பே நாம் பேசியிருக்கிறோம். உருவாக்குதலும் உருமாறுதலும் என்று ஒரு தலைப்பு பேசியிருக்கிறோம். உருவாக்குதல் என்பது அந்த இறைநிலையால் மட்டுமே நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அணு முதல் பஞ்சபூதங்களாகி ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிரினங்கள் வரை உருவாக்கியது என்றால் அது அந்த பேராற்றல் பேரறிவாக இருக்கக்கூடிய சுத்த வெளியால் தான் முடியும். மனிதனால் எதையும் உருவாக்க முடியாது. ஆனால் அந்த உருவாக்கியதை உருமாற்றம் செய்து அனுபவம் செய்யலாம். இதுதான் நம்மளால் முடியும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் மனிதனாலும் உருவாக்க முடியும் என்று இவன் சாதித்து காட்டியிருக்கிறானே, ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்றை மட்டும் எங்களாலும் உருவாக்க முடியும் என்று உருவாக்கி அதை அனுபவித்துக் கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் மனிதனாக இருக்கிறான். இறைவன் இதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைதான். இவனாலும் உருவாக்க முடிகிறதே, சரி, எதை உருவாக்கினான் என்று சிந்தனை செய்து பாருங்கள். அந்த வார்த்தையை சொல்லும் போது வெட்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அது என்ன என்று சொன்னால் அதுதான் துன்பம். துன்பம். அதனாலதான் அதுக்கு நம்ம என்ன பேர் சொல்றோம்? செயற்கை துன்பம் என்று சொல்கிறோம்.
அப்ப பொதுவாக நாம செயற்கை என்று சொல்வதை உருமாற்றம் செய்வதை செயற்கை என்று சொல்லலாம். இப்போ ஒரு பழம் இருக்கிறது, இயற்கை. அந்த பழத்தை என்ன பண்ணிட்டோம்? அந்த பழத்தை வைத்து ஒரு கேக் செஞ்சிட்டோம், அது உருமாற்றம். அந்த பழத்தை ஒரு ஜூஸா மாற்றணும், உருமாற்றம். அதானே உருமாற்றம். அப்ப என்ன சொல்றோம்? அந்த கேக்கு வந்து செயற்கைன்னு சொல்றோம், அந்த பழம் என்பதை இயற்கை என்று சொல்றோம். உருமாற்றம் என்பதையே நாம் செயற்கை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கு என்ன பண்ணிட்டோம்? இயற்கை துன்பம்னு ஒண்ணு இருக்கு. உடனே மனிதன் என்ன உண்டான்? அதையும் இவன் செயற்கை துன்பம் என்று அதை உருமாற்றம் செய்யவில்லை, உருவாக்கி விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதையும் நாம் உருமாற்றம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது ஏன் அப்படி சொல்ல முடியவில்லை என்று சொன்னால், அந்த உருமாற்றம் என்பது இங்கு எங்கிருந்தாலும், அது பழமாக இருந்தாலும் அது ஜூஸாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தன்மை ஒன்றாகத்தானே இருக்கிறது, தன்மை இருக்கிறது அல்லவா? ஆனால் இங்கு என்ன என்று சொன்னால், அந்த இயற்கை துன்பத்தை செயற்கை துன்பமாக உருமாற்றம் செய்தானா உருவாக்கினானா என்று கேட்டால் உருவாக்கினான். ஏனென்று சொன்னால், அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம் என்பதை அனுபவிக்க வேண்டிய இந்த உயிரினம் இப்போ அது செயற்கை துன்பமாக உருவாக்கி அந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன். இந்த இடத்துல பாருங்க, அந்த இயற்கை துன்பம் நீங்கி இன்பம் என்ப அனுபவிக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது அல்லவா? அதுதான் அந்த உயிரினுடைய நோக்கம். நம்ம இந்த சிந்தனையின் ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம்? இந்த உடல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேவை, இந்த உயிர் உடலோடு இருப்பதன் நோக்கம். அந்த நோக்கமே அந்த இன்பத்தை உணர்வது, உணர்ந்து அதை நீடித்த இன்பமாக, நிலைத்த இன்பமாக, நிலைத்த சுகமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, இது எல்லாத்தையும் உணர்றதுக்கு தான் நோக்கம். நோக்கமே அதுதான்.
ஆனால் அதை விட்டுட்டு இவன் துன்பத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறான். துன்பத்தை உருவாக்கி விட்டான் என்று சொல்லலாமா என்று சொன்னால் அதை பாஸ்ட் டென்ஸில் சொல்லலாமா, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாமா என்று கேட்டால் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் சொல்லணும். துன்பத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறான், அனுபவித்தும் கொண்டு இருக்கிறான். ஆனால் இவன் நாம் தான் உருவாக்கினோம் என்பதை அறியாமலும் இருக்கிறான், ஒற்றுக்கொள்ள மனம் இல்லாமலும் இருக்கிறான், இதற்கு காரணம் என்ன என்று புரியாமலும் இருக்கிறான். இந்த தத்துவத்துக்கான இந்த தெளிவு வேதாத்திரியம் என்ற ஒன்றில், இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற ஒரு தலைப்பில் maharishi அவர்கள் தெள்ளத் தெளிவாக எளிமையாக ஒரு பாமரனும் புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கிறார். அதுல இருக்கக்கூடியதுதான் இந்த அறநெறிகள் மூன்று. அறநெறிகள் மூன்று. அப்ப இந்த அறநெறிகள் கட்டாயமா என்று கேட்டால், அங்கு maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறதுல இந்த வாழ்க்கை தத்துவத்தில் முதல் ஆறும் இரண்டு, அதாவது எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும் என்று சொல்லிடுவார். அந்த இரண்டாவது பகுதி மனிதனுக்கு மட்டும் என்று சொல்லும் பொழுது, அது மனிதனுக்கு மட்டும் இது அவசியம், கட்டாயம். அப்படிதான் அங்க அறநெறி அப்படின்னு வச்சிட்டார். அப்ப அதுல கேள்விக்கே இடம் இல்லை. அறநெறி கட்டாயமா அப்படின்னு கேட்டா, அறநெறின்னு எப்ப அந்த வார்த்தை வந்து விட்டதோ அது கட்டாயம், கட்டாயம். நான் அதுக்கு தான் அதை சொல்லுவேன், அது அரியர் பேப்பர்னு சொல்லுவோம். எப்பொழுது தேவைகள் காப்புகளில் நாம் வீழ்ச்சி அடைந்தோமோ, தேர்ச்சி அடையாமல் நாம் அதில் தேர்வு பெறாமல் அதில் தடையாகினோமோ, நாம் அறநெறி என்பது வாழ்ந்தே ஆக வேண்டும். அது அரியர் பேப்பர். அப்படி இல்லாட்டி நாம் பாஸ் ஆகவே முடியாது. நம்ம ஏற்கனவே ஃபெயில் ஆகி வச்சிருக்கோம். அப்போ அறநெறி என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை என்றே சொல்லலாம். இயற்கையால் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை என்றே சொல்லலாம். அது கட்டாயம், அவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு அரசாங்கத்தில் வந்து இது உனக்கு இவ்வளவு தண்டனை என்று சொன்னால் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இது சமுதாய நீதி, இது இறை நீதி. இறை நீதி தான் அப்படி சொல்லுகிறது. அப்ப அது கட்டாயம், அதில் ஒன்றும் கேள்விக்கே இடமில்லை. அறநெறி என்பது மனிதனுக்கு கட்டாயம். இதில் என்ன ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, இது மனிதனுக்கு மட்டும் என்று இயற்கை சொல்லுகிறதே, அந்த இடத்தில் தான் மனிதன் ரொம்ப கீழே போயிருக்கான்.
மிக உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டிய மனிதன் மிக தாழ்ந்த இடத்தில் இருக்கிறான். எப்போ? இவன் அறநெறி என்ற தண்டனையை பெற்றதனால் மிகவும் தாழ்ந்த இடத்தில் இருக்கிறான். அப்ப நம்ம அதிலிருந்து பாஸ் ஆகி வந்தாதான் நாம் மனிதனாகவே மாற முடியும். இப்பொழுதெல்லாம் ஞானிகள் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஞானிகள் என்ற அளவுக்கு உயர்ந்தவர்களை சில பெரியவர்கள் இவர்தான் மனிதன் என்று சொல்லுகிறார்கள். ஓ, அவர்தான் மனிதன் என்று சொன்னால் நாமெல்லாம் யார்? சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. வள்ளலாரை பார்த்து ஒருவர் ஒரு மனிதன் செல்கிறான் என்று சொன்னாரே, நாம் அவரை ஞானி என்று சொல்கிறோம். நமது பார்வையில் யாரெல்லாம் ஞானிகளாக தெரிகிறார்களோ, இறைவனுடைய பார்வையில் அவர்கள்தான் மனிதனாக தெரிகிறார்கள். அப்பெல்லாம் இறைவனுடைய பார்வையில் நாமெல்லாம் மனிதன் இல்லையா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஆக இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், நாம் உருவாக்கிய அந்த துன்பம் என்ற ஒன்று. இயற்கையில் துன்பம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிறோமே, அந்த இயற்கை துன்பம் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த துன்பம் என்பது நாம் அதை போக்கிக் கொள்வதற்கான அனைத்து வளங்களும் இயற்கை கொடுத்து, எல்லோருக்கும் கொடுத்து, அதன் பிறகுதான் அந்த இயற்கை துன்பம் என்பதை கொடுக்கிறது. உணவு தயாராக இருக்கும் பொழுதுதான் பசி என்ற உணர்வை வருகிறது. எங்க சார், எங்க வீட்டில் தயாரா இல்லையே? உலகில் தயாராக இருக்கிறது. இந்த உலகில் 850 கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் உணவு தயாராகத்தான் இருக்கிறது. தயாராக இருக்கிறதுனால தான் அந்த இயற்கை துன்பம் என்பது வருகிறது. அப்படி இல்லைன்னா வராது, அப்படி இல்லைன்னா வராது. நீங்க ஒரு வித்தியாசமாக சிந்தனை செய்து பாருங்கள். இப்போ நமது உலகத்திலே, இப்போ நம்ம இந்திய நாட்டில் விளைபொருள்கள் விவசாயம் அதிகம். இந்த சீதோஷண நிலைக்கு அதிகமாக இருக்கிறது. நிறைய விளைபொருள்கள் வருகிறது. சரி, இங்கு மனிதன் வாழ்கிறார். இன்னும் அந்த வடகோடி தென்கோடி பகுதிக்கு செல்கிறோம். அங்கு குளிர் பிரதேசமாக இருக்கிறது. இப்போ அங்கு அந்த பனி நிறைந்த இடமாக இருக்கும்போது அங்கு விவசாயம் செய்ய முடியாத நிலை. அப்படி இல்லை, அந்த சீதோஷண நிலை அங்கு இல்லை. சரி, அங்கு உயிரினங்கள் வாழ்கிறது, மனிதனும் வாழ்கிறான். சரி, அங்கு வாழ்கிற மனிதன் உணவு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறான் என்று இங்கு பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப நான் இங்கு பார்க்கிறேன், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவினுடைய அளவை விட அளவு மிக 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 குறைவான அளவில் தான் இங்கு உணவு எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பசி என்ற உணர்வே அவ்வளவுதான் வருது. நம்ம ஊர்ல இருந்து இங்கே வந்தவங்க என்ன பண்றோம், பழக்கத்தின் காரணமாக என்ன பண்றோம், இங்கே வந்து என்ன பண்றோம், நம்ம எப்பயுமே 5 இட்லி சாப்பிடுவோமே, அதே போல பழக்கத்தில் இங்கேயும் 5 இட்லி சாப்பிட தேவையில்லை. இந்த கிளைமேட்டில் பசி என்பது மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஏன்? அந்த பசி என்பது இயற்கை துன்பம் தானே. மனிதனுக்கு இயற்கை துன்பத்தை எல்லா 850 கோடி மனிதனுக்கும் ஒரே மாதிரி கொடுத்திருக்கிறதா இயற்கை? இல்லையே. அது இயற்கை, அதற்கு அறிவு இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையிலே உணவுப் பொருட்கள் அங்கு இயற்கையில் குறைவாக விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய உயிரினத்திற்கு அந்த இயற்கை துன்பமாகிய பசி என்ற உணர்வை அது குறைவாக வைத்திருக்கிறது. அதுதான் அறிவு, அதுதான் இறை அறிவு. அப்ப இந்த இயற்கையில அது குறையே இல்லை. அதை தயார் பண்ணி வச்ச பிறகுதான் அது அந்த இயற்கை துன்பம் என்பதை கொடுக்கிறது. அதை போக்கிக் கொண்டு நீ இன்பம் என்ப உணர்வை உணர்வது என்பதுதான் அதனுடைய நோக்கம். ஆனால் செயற்கை துன்பம் அது நாம உருவாக்குகிறோமே. அப்ப இப்பொழுது அத்துணை செயற்கை துன்பமும் மனிதனால் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல தான் அறநெறி என்பது தேவைப்படுகிறது. அறநெறி கட்டாயம் என்று சொல்லுகிறோமே, இது ஒரு தண்டனை என்று கூட சொன்னோம், தண்டனை என்று கூட சொன்னோம். இந்த தண்டனை எதற்காக? எதற்காக? தண்டிக்க வேண்டும் என்பதற்காகவா? இறைநிலை, இயற்கை மனிதனை கட்டாயமாக தண்டிக்கிறது என்று சொன்னால் அது தண்டிக்க வேண்டும் என்ற நோக்கம் அதற்கு அல்ல. நாம் அந்த முறையாக வாழ்ந்து நமது உயிரின் நோக்கமாகிய அந்த இன்பம், ஆனந்தம், மகிழ்ச்சி இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆவல்தான் அந்த தண்டனை. அதற்காகத்தான் இந்த தண்டனை. நம்மை இயல்புக்கு மாற்றுவதற்காகத்தான் இந்த தண்டனை. அப்ப இந்த அறநெறிகள் மூன்று என்பது நம்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான். அது நமக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இல்லை, இல்லை. நமக்கு உடலில் ஒரு வயிறு வலி வருகிறது, தலைவலி வருகிறது என்று சொன்னால் கூட அது நம்மை தண்டிப்பதற்காக வரவில்லை, நம்மை இயல்புக்கு கொண்டு வருவதற்காகத்தான் வருகிறது. நோய் என்பது கூட நம்மை இயல்புக்கு கொண்டு வருவதற்காக தான் வருகிறது.
அதையும் நாம் இயல்புக்கு வருவதற்கான ஒரு அதை கொண்டு வருவதற்கான முயற்சிக்கு ஒத்துழைத்து இயல்புக்கு வராமல் அதையும் நாம் என்ன பண்றோம், அதையும் நாம் தடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய இயற்கை செயற்கை துன்பமாக மாற்றுகிறோமே, அதற்கு பெயர் தான் பெரிய நோய். இதை பற்றி நாம் நேற்றைய அந்த கர்மவினை கழியும் ரகசியங்கள் என்ற சிந்தனையிலே அதை பற்றி சிந்தனை செய்தோம். அது நம்ம இயல்புக்கு கொண்டு வருவதற்காக சின்ன சின்ன ஒரு சிம்டம்ஸ்ன்னு சொல்றோமே, அது மாதிரி நம்ம உடம்புல தெரியுது. அது கூட ஒரு தண்டனை அல்ல, அந்த தண்டனை போல கொடுத்து நம்ம இயல்புக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அதை நம்ம மாத்திரை போட்டு தடுத்து பெரிய நோயா மாற்றிக்கொள்கிறோம் பாருங்க. அதே போல வாழ்க்கையிலே இந்த அறநெறி என்ற மூன்று இருக்கிறது அல்லவா, ஒழுக்கம், கடமை, ஈகை. இது தண்டனை போல தெரியும், ஆனால் அது நம்ம இயல்புக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அப்ப அந்த அடிப்படையில் அறநெறி கட்டாயம் கட்டாயம். ஏன் நாம் இயல்புக்கு வர வேண்டும்? நாம் இயல்பில் தான் பிறந்தோம். பிறந்தபோது இயல்பாகத்தான் இருந்தோம், இப்பொழுது கெட்டுவிட்டோம். ஒவ்வொரு மனிதனும் அந்த பிறக்கும் பொழுது, குழந்தையாக பிறக்கும் போது இயல்பாக இருக்கிறான். இப்போ ஒரு ஆண் பெண் இயல்பிலிருந்து விலகி துன்பம் என்ற ஒரு நிலைக்கு சென்று கர்மவினை என்பதையெல்லாம் உயர்த்தி, அந்த கர்மவினை இருக்கிறதுனால அந்த கர்ம வினை தானே நோயாக பிறக்கிறது, கர்ம வினை தானே குழந்தையாக பிறக்கிறது. இப்போ அந்த கர்ம வினை தான் குழந்தையாக பிறக்குதுன்னா, குழந்தை பிறந்த உடனே அது இந்த கர்ம வினையின் அடிப்படையில் அதனுடைய எண்ணங்கள், அதனுடைய செயல்கள் எல்லாமே இருக்கலாம்ல. ஏன் பிறந்து 3 வருடங்கள் வரை அந்த கர்ம வினை என்பது எண்ணங்களாக எழுச்சி பெறுவதில்லை? அது இயல்பில் வாழ்கிறதே. ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் இயற்கை ஆகிய இறைவன் என்ன சொல்கிறான்? மனிதா, நீ வாழ வேண்டியது இந்த இயல்பில்தான் என்பதை குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு 3 வருடத்திற்கு ஒவ்வொரு குழந்தையின் மூலமாகவும் கட்டுகிறான். நாம் இவ்வளவு கர்மவினையும் செய்து ஒரு குழந்தை பெற்றோம். அந்த குழந்தை நமக்கு பாடம் சொல்கிறது, இதுதான் இயல்பு, இப்படி வாழ வேண்டியவன் நீ எப்படியெல்லாம் வாழ்ந்து அந்த கர்மவினையை கழிப்பதற்காக இந்த உடலை எனக்கு இங்கு கொடுத்து என்னை இங்கே அனுப்பிவிட்டாயே, ஆனால் நான் இப்படிதான் வாழ வேண்டும் என்று அந்த குழந்தை வாழ ஆரம்பிக்கிறது. அதையும் கெடுக்கிறான்.
அந்த குழந்தையும் 3 வயது ஆனவுடன் அதையும் கெடுக்கிறான். கெடுத்து மீண்டும் அதை அந்த கர்மவினை பாவம் என்பதை செய்ய தூண்டுகிறான் மனிதன். இப்பொழுதெல்லாம் அதை தூண்டுகிற வேலைதான் அதிகமாக நடக்கிறது, அதிகமாக நடக்கிறது சமுதாயத்தில். அதுவும் எந்த சமுதாயத்தில்? இந்த தத்துவங்கள் நிறைந்த சமுதாயத்தில். தத்துவங்கள் நிறைந்த சமுதாயம். நாமெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்திய நாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடு. இங்கு அத்துணை இயற்கை ஆன்மீக தத்துவங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் நிறைந்த நாடு என்று சொல்லுகிறோம். அதெல்லாம் புரியாமல் இருந்தது, கதையாக இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய கொடை என்ன என்று சொன்னால், அத்தனை தத்துவங்களின் வேதத்தின் சாரங்களையும் பிழிந்து எடுத்து தெளிவாக எளிமையாக வேதாத்திரியம் என்று கொடுத்திருக்கிறார். இவ்வளவு vethathiri தத்துவங்கள் நிறைந்த நாட்டில் இங்குதான் உலகத்திலேயே அதிகமாக இந்த குழந்தைகளை இயல்பிலிருந்து இயல்பற்ற ஒரு நிலைக்கு மாற்றும் செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பெற்றோர்களும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை இவர்கள் கெடுத்துவிட்டு இன்னும் கொஞ்சம் கெடுப்பதற்கு கல்விக்கூடங்களுக்கு அனுப்புகிறார்கள், பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புகிறார்கள். சமுதாயத்தில் இப்பொழுது துன்பம் மிக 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 மலிவாக கிடைக்கிறது. ஆக இந்த அறநெறி என்பது அவசியமா என்று கேட்டால், எங்கு இந்த தத்துவம் நிறைந்திருக்கிறதோ அங்குதான் அறநெறி அவசியமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இது தத்துவம் இல்லாத இடத்தில் கூட அங்கே அப்படி இல்லை, அப்படி இல்லை. அப்ப அந்த இடத்துல இந்த அறநெறியில் எது அவசியம் என்பது இன்றைய சிந்தனையா இருக்கிறது. அதுல 3 இருக்கு: ஒழுக்கம், கடமை, ஈகை. இது 3ல எது அவசியம் என்று அதுதான் இன்றைய சிந்தனை கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம பதில் ரொம்ப விளக்கமா பார்க்க வேண்டாம். இது சிந்தனை உரை என்பதுங்கிறதால சிம்பிளா பார்த்துருவோம். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, maharishi கடைசியில் என்ன சொன்னார்? எல்லா தத்துவங்களும் இருக்கட்டும் அப்பா, இந்த இரண்டொழுக்க பண்பாடு இதை மட்டும் பின்பற்றுங்கள் என்று சொன்னாரே, அதை மட்டும் பாருங்கள். இதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். என்ன? நான் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன் என்பது முதல் ஒழுக்கம். இப்போ அந்த இரண்டு ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கம் என்பதுதான் இந்த அறநெறியில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் என்பது. ஒழுக்கம் என்பது துன்பம் கொடுக்காமல் இருத்தல், துன்பம் கொடுக்காமல் இருத்தல். இது கட்டாயமா? அதீத கட்டாயம் என்பது இதுதான். இதுதான் அதீத கட்டாயம். ஏன் நாம் இந்த நிலையில் வந்து நிற்கிறோமே துன்பத்தின் உச்சத்தில், இதன் தொடக்கமே துன்பம் கொடுத்தது.
எப்பொழுது துன்பம் கொடுக்க ஆரம்பித்தோமோ, எதுக்காக கொடுக்க ஆரம்பித்தோம்? இன்பத்தை பெருக்குகிறோம் என்ற ஒரு மயக்கத்தில் துன்பம் கொடுத்தல் என்பதை எங்கு தொடங்கினோமோ அங்குதானே நாம் திசை மாறி வந்தோம். முதல்ல அந்த இடத்தை நிறுத்து, அதுதான் முதல் ஒழுக்கம். இதில் எங்கேயாவது காம்ப்ரமைஸ் மாதிரி சொல்லியிருக்காரா? நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன், டோட்டலி 100% இது கட்டாயம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அதுக்கு அடுத்து இருக்கிறது பாருங்க, துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த, அந்த வார்த்தை பாருங்க, என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இதுல கட்டாயம்னு அந்த இடத்துல சொல்லலையே. துன்பப்படும் உயிர்களுக்கு நான் உதவி செய்வேன், துன்பத்தை போக்குவேன் அப்படின்னு என்னால் முடிந்த அப்படின்னு போட்டார். ஏன்? அது முடியாத காரியம். எது? எல்லாருடைய துன்பத்தையும் என்னால் போக்க முடியுமானா எனக்கு அந்த கெப்பாசிட்டி வேணுமே, எனக்கு அந்த அறிவு, உடல் திறன், அறிவின் திறன், பொருளின் திறன் இருக்கணுமே. என்னிடம் இந்த மூன்று திறனும் எவ்வளவு இருக்கிறதோ அதை அடிப்படையாக கொண்டுதான் செய்ய முடியும். ஆனால் ஒழுக்கம் என்பதை 100% நம்ம நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியும். என்ன? துன்பம் கொடுக்காமல் இருத்த. நிறைய பேர் சொல்றாங்க, துன்பம் கொடுக்காம எல்லாம் இருந்தோம்னா இந்த உலகத்துல வாழ முடியாது சார். எப்படி வாழ முடியாது? எப்படி வாழ முடியாது? இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர் போல் வாழ முடியாது, அவ்வளவுதான். ஆனால் மனிதனாக வாழ முடியும். துன்பம் கொடுக்காமல் வாழ்பவர்கள் எல்லாம் மனிதன் என்ற பெயரில் வாழ்கிறார்கள். அவன்தான் மனிதனாக இருக்கிறான். நிச்சயமாக வாழ முடியும், வாழ முடியாது என்று ஒன்று இல்லை. ஆக இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்பதில் ஒழுக்கம் என்பது கட்டாயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மற்ற இரண்டும் நாம் எப்போ செய்து கொள்ளலாம்? எப்படி செய்து கொள்ளலாம்? இதில் இருந்து கொண்டு இந்த ஒழுக்கம் என்பது துன்பம் கொடுக்காமல் இருத்தல், மற்ற இரண்டும் செயல். அப்ப துன்பம் கொடுக்காமல் இருக்கும் ஒரு மனிதன் ஏதாவது செயல் செய்ய வேண்டும் என்று செயல் செய்தால் அது அந்த மற்ற கடமை ஈகை என்பதின் அடிப்படையில் தான் இருக்கும். இயல்பாக அது வந்துவிடும், இயல்பாக வந்துவிடும். இது ஒன்றை மட்டும் கட்டாயப்படுத்துங்கள், மற்றது இரண்டும் இயல்பாக வந்துவிடும். எனவே இன்றைய சிந்தனையில் ஒழுக்கம், கடமை, ஈகை என்பதில் ஒழுக்கம் என்பது மிக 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 அவசியம், கட்டாயம் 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 என்ற ஒரு சிந்தனையை இன்று ஆழமாக சிந்தனையாக வையுங்கள். சமுதாயத்துக்கு இந்த சிந்தனையை எடுத்துச் செல்லுங்கள். இது இன்றைய நமது சமுதாயத்துக்கு மிக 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 அவசியமான அடிப்படையாக சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வோம். நாம் இதை எடுத்துச் செல்வது என்பதுதான் அடுத்த இரண்டு பகுதிகளாக இருக்கக்கூடிய அறநெறியில் கடமை ஈகையாக மாறுகிறது. கடமை ஈகை என்பது இயல்பாக செய்யக்கூடிய நிலையில் இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வோம். வாழ்க வளமுடன்.